வணக்கம். செல்வகுமாரின் காலை 11 மணி ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 5 ஞாயிற்றுக்கிழமை காலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: வடமேற்கு மேற்கு காற்றும் கிழக்கு தென்கிழக்கு காற்றும் தமிழ்நாட்டிலே இணைந்து தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளில் உயரக்கூடிய வெப்பநிலை உயர்வு, அதனால் ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு இரு காற்று இணைவு உள் மாவட்டங்களில் இணைந்து கடந்த சில நாட்களாக கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, நேற்றைக்கு கேரள எல்லையோரத்தின் வடக்கு பகுதியில், அதாவது மைசூரை ஒட்டி நீலகிரியை ஒட்டி தொடங்கிய மழை, அதாவது நீலகிரி முதல் திருப்பதி வரைக்கும் இடைப்பட்ட பகுதி மற்றும் உள்ளே சேலம், ஈரோடு பகுதிகளில் பெய்த மழை இன்றைக்கு தென் மாவட்டங்களில் தொடங்க இருக்கிறது. இன்றைக்கும் திருப்பதி முதல் நீலகிரி வரைக்கும் தொடங்கினாலும் அதற்கு பிறகு அடுத்தடுத்த மணி நேரங்களிலே தீவிரமயமடையக்கூடிய மழைப்பொழிவு, இன்றைய மழைப்பொழிவு கனமழைப்பொழிவு எப்படி கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மைசூரு மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் பெய்ததோ அதேபோல் இன்றைக்கு மூணாறு மற்றும் தேனி மாவட்டத்தின் வடக்கு பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் மறையூர் பகுதி, வால்பாறை பகுதியை மையமாக வைத்து வால்பாறை மறையூருக்கு தெற்கு புறம் மற்றும் மூணாறு ஏலக்காய் சாகுபடி பகுதி மற்றும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேனி மாவட்ட பகுதிகள், கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. அதே நேரத்தில் இன்றைய மழைப்பொழிவு திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, மேலும் மதுரையும் தாண்டி சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு பகுதி, திண்டுக்கல், கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கரூர், திருச்சி, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, மேலும் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு கூட எட்ட வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய மே 5 மழைப்பொழிவு தேனி மாவட்டத்தை மையமாக வைத்த கேரள எல்லையோரம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தை மையமாக வைத்து கொடைக்கானல் மலைக்கு மேற்கே உள்ள பகுதியை மையமாக வைத்து கனமழை பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் அனைத்து கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும், அனைத்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களோட திருவள்ளூருக்கு மேற்கே உள்ள பகுதி முதல் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும், தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கும், மத்திய மாவட்ட பகுதிகளுக்கும், திருச்சி, புதுக்கோட்டை வரைக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும்.
உள்ளே வரும்பொழுது ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் இன்றைய மழைப்பொழிவு நேற்றை விட பரப்பில் கூடுதலாக இருக்கும். இந்த மழைப்பொழிவுக்கிடையே ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு என்னவென்றால், அனலுக்கு ஆயுள் 6 நாள் என்று தெரிவித்திருந்தோம். இன்றைய தேதி 5. நாளைய தேதியுடன் அனல் நிறைவடைய வேண்டும். அப்படி ஒரு நாள் தொடர்ந்தால் அது 7ஆம் தேதி வரைக்கும் தான் தொடரும். ஆகவே அனலுக்கு ஆயுள் இன்னும் 2 அல்லது 3 நாட்கள் தான் இன்றையோடு சேர்த்து. கண்டிப்பாக 8ஆம் தேதி முதல் வெப்பநிலை 100 டிகிரியை தொட்டுவிடும், கீழே இறங்கிவிடும். அதாவது நேற்றைக்கு 112 டிகிரியாக இருந்த அதிகபட்ச வெப்பநிலை இன்றைக்கு 110க்கு கீழ் வரும். நாளை 108க்கு கீழ் வரும். மறுநாள் 106க்கு கீழ் வரும். அடுத்த நாள் கண்டிப்பாக 100க்கு நெருக்கமாக வரும். கண்டிப்பாக 10, 11, 12ஆம் தேதியெல்லாம் 100க்கு கீழ் இருக்கும். ஏதேனும் ஒரு இடத்துல 100ஐ தொட்டாலும் அது பெரிய அளவிலே வெப்பம் உணர முடியாத அளவிற்கு அனல் இல்லாத வானிலையாக இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கும் வந்து கொடுக்க போகிற நிலையில் இன்றைக்கு ஒதுக்கக்கூடிய இடத்துல நாளை பெய்யும், நாளையும் ஒதுக்கக்கூடிய இடத்தில் மறுநாள் பொழியும். நாளை 6ஆம் தேதியை விட 7ஆம் தேதி கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிக்கும் வந்து எட்டும். கண்டிப்பாக 8ஆம் தேதி கடலோர மாவட்டமும் எட்டும். கடலோர மாவட்டங்களிலே குறைவான பரப்பில் கொடுத்தாலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் கண்டிப்பாக திருவள்ளூர் மேற்கு பகுதி, சென்னையோட மேற்கு பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் மேற்கு பகுதி கண்டிப்பாக கொடுக்கும். ஆக சென்னைக்கும் மழைப்பொழிவு 8 அல்லது 9ஆம் தேதி கொடுப்பதற்கு சாதகம். 9ஆம் தேதிக்கு மேல் கடலோரத்திற்கு படிப்படியாக மழைப்பொழிவு கொஞ்சம் பரவலாக போகிற நிலையில் உள்ளே அது கனமழைப்பொழிவாக மாறும். கண்டிப்பாக கடலோரம் மழை எட்டும் நாள் உள்ளே கனமாக இருக்கும். தற்பொழுது தொடக்கம் என்பதனால் உள்ளே அளவாகவும் ஒதுக்குதலுடனும் கூடுதல் ஒதுக்குதலுடனும் இருந்தாலும் படிப்படியாக மழை அதிகரிப்பதை, பரப்பில் அதிகரிப்பதை நீங்கள் உணரலாம். அதற்கு எடுத்துக்காட்டு நேற்று முன்தினம் கர்நாடக எல்லையோரம் மட்டும் தொடங்கியதை நினைவுபடுத்துகிறேன். நேற்று கர்நாடக எல்லையோரத்தையும் தாண்டி சேலம் பரவலாக, ஈரோடு கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவை கொடுத்து நெருங்கி வந்தது கோயம்புத்தூருக்கு. இன்றைக்கு இன்னும் பரவலாகி தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். இதைத்தான் நாம் ஏற்கனவே அறிவித்திருந்தோம். கண்டிப்பாக 7, 8 தேதிகளிலே கடலோரம் 8 மழை, உள்ளே பரவலாகும், பரப்பிலும் கனமழையாகவும் கூடுதலாகவும் கூடுதல் பரப்பிலும் ஒதுக்குதல் குறைவாகவும் இருக்கும். 10ஆம் தேதிக்கு மேல் நல்ல ஒரு மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் பெறும். தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த காற்று சுழற்சி, இரு காற்று இணைவு எல்லாமே இருக்கும். வெப்பம் மிகுந்திருக்கிற காரணத்தினால சூறைக்காற்றுடன் மழைப்பொழிவு பொழிகிறது. இடி மின்னல் அதிகமாக இருக்கும் என்று ஏற்கனவே நாம் அறிவித்திருக்கிறோம். கார்பனும் தூசு மாசுக்களும் அதிகமாக இந்தியாவிலே வந்து குவிகிற காரணத்தினால இந்தியாவில் உள்ள பருவமழைக்கு முந்தைய மழையில் அதிகமான இடிமின்னல் இருக்கும்னு ஏற்கனவே கொடுத்திருக்கிறோம். ஆக இடி இடிப்பது ஒரு புதிதல்ல, ஏற்கனவே முன்னெச்சரிக்கையில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
தரைக்காற்று கூடுதலாக இருப்பதற்கு காரணம் அதிகமாக வெயில் அடிக்கிற காரணத்தினால, காற்று லேசாகி மேலெழுந்து விடுகிற காரணத்தினால மழையாக இறங்கக்கூடிய அந்த காற்று மீண்டும் வெற்றிடத்தை நிரப்பதற்கு ஓடோடி செல்லும் பொழுது அது வலுவான காற்றாக தெரிகிறது. ஆக மழைப்பொழிவு ஜூன் மாதம் 2ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்குவதன் வரை மே இறுதி நாள்கள் அல்லது தாமதம் அடையும் பட்சத்தில் மே 31 அல்லது ஜூன் 1, 2, 3 நாட்களுக்குள் அந்த பருவமழை தொடங்கும். இதனிடையே பருவமழைக்கு முந்தைய கோடை மழையில் ரீமால் என்ற புயல் ஏற்கனவே 15ஆம் தேதி வாக்கில் உருவாகும் என்று அறிவிக்கப்பட்டு அது சற்று தாமதம் ஆகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது மீண்டும் 20ஆம் தேதி வாக்கில் கரை கடப்பதற்கு, 21ஆம் தேதி வாக்கில் அது கரை கடப்பதற்கு சாதக சூழல் தெரிகிறது. ஆக உருவாகும் நாள் 15க்கு மேல் 21க்குள் அது கரை கடந்துவிடும். உருவாகுவது 15, 16, தீவிரமடைவது 17, 18, மிகவும் தீவிரமடைவது 19, 20, மிக தீவிரத்துடன் ஒடிசா அல்லது மேற்கு வங்கத்தில் கரை கடக்கும் நாள் 21 அல்லது 22ஆம் தேதி. ஆக இந்த நாட்களுக்குள் அந்த நிகழ்வு கரை கடந்தாலும் எப்பொழுதுமே ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கும் பொழுது அதிகப்படியான மேற்கு காற்றை, அதாவது மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை ஈர்க்கும் பொழுது மேற்கு காற்று அதில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பமடைந்து கடலோரப் பகுதிகளுக்கு அனல் காற்றாக வரும். ஆனால் இந்த முறை காற்று சுழற்சியுடன் இணைந்த ஒரு, அதாவது வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு இருந்தாலும் தமிழ்நாட்டில் கீழுக்கு சுழற்சியோடு ஒன்று இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த புயல் நகரும் என்பதனால் மழைப்பொழிவு தொடர்வதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஆக வெப்பசலன இடிமழை பொழிவாக மேற்கு மாவட்டங்களில் கேரள எல்லையோர பகுதிகளில் தொடங்கக்கூடிய மழை அந்த புயல் காலத்தில் கூட, ரீமால் காலத்தில் கூட கடலோரத்திற்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் உறுதிபட தெரிவிக்கிறேன். அடுத்த அறிக்கையாக வரக்கூடிய 2024 பருவமழை புயல்கள், பருவமழை எப்படி இருக்கும், எந்த மாநிலத்திற்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும், வடகிழக்கு பருவமழை தென் மாநிலங்களுக்கு எப்படி என்பதை விரிவாக சமர்ப்பிக்கிறேன். அடுத்த அறிக்கையோடு இணைந்திருந்து அறிந்திருந்து மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்ய லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.